Prabhakaran, அவர் சொல்வது போன்று இந்த வாக்குகள் சாஃப்ட் இந்துத்துவா வாக்குகளுக்காகத்தான் இப்படி பேசுகிறாரா சீமான்?
இல்லை, அவர் சீமான் அவர்கள் பேசுகிறது வந்து வாக்குக்காகலாம் கிடையாது. இப்போ சீமான் பேசுகிறது திட்டமிட்டும் பேசுகிறது கிடையாது. திட்டமிட்டு அவரை பேச வைக்கிறாங்க. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. சீமான் அவர்கள் வந்து ரொம்ப மோசமாக விமர்சித்து விமர்சனம் பண்ணாங்க, பெரியாரில் வந்து திட்டிட்டாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு தான் சீமான் அவர்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு. ரியாக்ட் பண்ணவனையும் வந்து இந்த பெரியார் அமைப்புகள்லாம் வந்து வீட்டை முற்றுகையிடுவோம், எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக பேசினோடனே அவருக்கு வந்து கோவம் வந்தோடனே தான் நான் பெரியாரை அடிப்பேன் அப்படிங்கிற துணிக்கு போகிறாரு. பெரியாரை அடிப்பேன்னு துணிக்கு போனோடனையும் ஏற்கனவே தமிழ் தேசிய உணர்வாளர்கள் நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ நாம் தமிழ் கட்சியில் இருக்கவங்க, இல்லாதவங்க, தமிழ் தேசியத்தை ரொம்ப தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவங்கெல்லாம் வாலண்டரியாக வந்து சீமானை சப்போர்ட் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடுது. ஓகே, இது நல்ல, இது சரியான ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீண்ட காலமாக தமிழ் தேசிய உணர்வுகள் தமிழ் தேசிய உணர்வுகள் தான் திரா திராவிடத்தை தீவிரமாக தீவிரமாக எதிர்க்கக்கூடியவங்க, தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவங்க, சீமான்ட்ட முரண்பாடு உள்ளவங்களே இப்போ சீமான் ஆதரிக்கிறாங்க.
அப்படி யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அவர் தமிழ் தேசிய உணர்வாளர்? ம் ம் அதுதான் அப்படியான அவங்க அப்படியானவங்க யாருன்னு கேட்குறேன்.
ஏன்னா சீமான் இந்த இடத்துல தான் நிறைய பேர் இருக்காங்க. கந்தசாமி அதியமான், தடா ரஹீம்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இப்போ அதாவது நாம் தமிழ் கட்சி விலகுனவங்க, விலகி போனவங்க கூட ஆதரிக்கிற நிலைமைக்கு நிலைமைக்கு வராங்க.
ம் நீங்க இவர் வந்து எப்படியோ அந்த கட்சியை எமர்ஜ் பண்ணி தனியா நின்று நீங்க சொல்ற ஆட்களை விட இவர் பெரிய டால் லீடருங்க.
ஆமாம்,
நீங்க வந்து அவருக்காக இவர் மாத்திக்கிட்டாருன்னு சொல்ற ஆட்கள் பேர் இருக்குல்ல, அதுக்கு தான் நான் திரும்பி திரும்பி உங்ககிட்ட கேட்டேன்.
அவருக்காக அவருக்காக மாறல, இது அந்த அந்த சூழலுக்கு அவர் தள்ளப்படுறார்.
ஆ ம்
இவங்க தீவிரமாக பெரியார் உணர்வாளர்கள் வந்து ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணி அவர் திட்டும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது தான் அங்கே விஷயமா இருக்குது.
ம்
ரியாக்ட் பண்ணோடனே அதுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்குது. இதில் பாஜக சேர்ந்த அண்ணாமலை, ஹச் ராஜா கொடுக்குறதெல்லாம் அது சாதாரண விஷயம். ஆனால் இவரை இதே போல் உணர்வாளர்கள் வந்து அவருக்கு ஆதரிக்கும் போது, உலகத் தமிழர்கள் எல்லாரும் ஆதரிக்கும் போது இது அது சரியான நிலைப்பாடாக பார்க்குறாரு. ஏன்னா தமிழ் தேசியம் இந்த இடத்துக்கு அவங்கள வந்து கொண்டு போய் சேர்த்துரும். தமிழ் தேசியத்தோட அடிப்படை நாதமே வந்து திராவிட ஆரிய எதிர்ப்பு தான். அப்பங்கும்போது இந்த இடத்துல பெரியாரை எதிர்க்கிறது வந்து சரியான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதனால தான் இவர் இந்த இடத்துக்கு போகிறாரு.
இங்கே தமிழ் தேசியம் பேசியவர்கள் அவர் ஒரு பெரிய முன்னோர்கள் பட்டியல் கொடுத்தாரு.
ம் ம் முன்னோர்கள் பட்டியல் கொடுத்தாரு அவர்.
நான் வந்து கலை யதார்த்தத்துல தமிழ் தேசியம் பேசவர்களே பேசியவர்கள் வந்து பெரியார் எதிர்ப்பை எடுத்தாதான் இங்க தமிழ் தேசியம் செல்லும்னு ஏதாவது உதாரணங்கள்ல அது வாக்கு வங்கியா கன்வெர்ட் ஆன உதாரணங்கள் ஏதாவது இருக்குதா?
இல்லை, முன்னோர் முன்னோர்கள் பட் இல்லை, பெரியார் வந்து ஒரு வாக்கு வங்கியே கிடையாது. நீங்கள் கீழே போய் வந்து மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா பெரியார் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நல்லது பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவாங்க தவிர பெரியார் பெரிய பெரிய வாக்கு வங்கியெல்லாம் கிடையாது.
ம் ம்
இப்போ நான் அந்த கூட்டத்துக்கு கூட அந்த பெரியார் போராட்டத்துக்கு போகும்போது அங்கே உள்ள அந்த மக்களுக்கு சின்ன வயசானவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது முன்னாடி செத்து போனவரை வந்து திட்டிட்டாங்க, சீமான் திட்டிட்டாருன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதும் ஒரு தலைவர் தலைவரை திட்டிட்டார் சீமான் அப்படின்னு தான் வந்தவங்க தவிர பெரியார் என்ன சொன்னார் என்ன பண்ணார்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ நங் நம்ம அங்கே பேசிகிட்டு இருக்கோம் பெரியார் வந்து சாதியை ஒழிச்சாரு, பெண்ணுரிமையை காத்தாரு எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அடிப்படையாக கீழே உள்ள மக்களுக்கு ம்
இல்ல, இது அவருக்கு தெரியும்ல. இப்ப செந்தில் வந்து ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி காமிக்கிறார்.
ம் ம்
அன்னைக்கு ஆதரித்தவர் இன்றைக்கு எதிர்நிலைப்பாடுக்கு போனதுக்கான காரணம் என்ன?
இப்போ இதே இதே இந்த தலைப்புலேயே இருக்குல்ல, ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழரில் இருக்கும்போது என்ன பேசினார், திமுகவில் இருக்கும்போது என்ன பேசினார் இருக்குல்ல.
ம் ம் அவர் வந்து கட்சி மாறி வந்துட்டாரு.
ஆ
ஆனா அவர் கட்சியில இருந்து ஒரு கட்சி தலைமையில இருந்தே அவரே அவர் கட்சிக்கு முரண்பட்டு
இல்லை, அவர் எப்போ பேசினார்னு இருக்குல்ல. இப்போ பெரியாருக்கும் உதாரணம் சொல்கிறாங்க, தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அவர் எப்போ பேசினார், எந்த நேரத்தில் பேசினார், அதை பொருத்தி பாருங்கங்கிறாங்க.
நான் குறுக்கிடுவது மன்னிக்கணும், ஒரே ஒன்று பிரபாகர் சாரி, with your permission கேட்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை
இப்ப சீமானிடம் பிரபாகரன் அப்படி சொன்னது உண்மைதானே? சீமான் பொய் சொல்லல இல்ல?
சீமான் பேசுனது உண்மை தானே
இல்ல
இல்ல அவர் சொல்லியிருக்கார்.
அது.
சீமான் நான் கேட்டது சீமான் பொய் பேச மாட்டார்ல, நீங்க நம்புறீங்கல்ல?
ம் சீமான் பே மேடையில் பேசுனது சரி.
இல்ல இல்ல அவர் பேசிரட்டும், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
ரைட், சரி.
ம்
இல்ல, அண்ணா குறித்த அந்த வீடியோவில் அவர் பேசியிருக்கிறதை பிரபாகரன் சொல்லி தான் பேசியிருக்கிறார் அப்படின்னு தானே
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அவர் தானே பிரபாகரன் தலைவராக ஏற்றுக்கொண்டவருக்கு அப்புறம் வேற ஒன்றும் இல்லை.
பார்க்கிறாரு.
பிரபாகரனே சொல்லிட்டாரு, பெரியாரையும் அண்ணாவையும் ஏத்துக்கிட்டாரு
பிரபாகரன் தலைவரை ஏற்றுக்கிட்டாலும் பிரபாகரன் அவர் தலைவராக ஏற்று ஏற்றுக்கிட்டாரு, பெரியாரை வழிகாட்டி ஏற்றுக்கிறாரு. இந்த நீண்ட நாள் நீண்ட நாள் சொல்லிட்டு இருக்கு.
இல்லையா? இப்ப அதான் அந்த ஸ்டாண்ட்லேருந்தே மாறிட்டார், அதான் பிரச்சனை. இப்ப
இரு
இது எப்போ இது
பெரியார்
இருங்க இருங்க செந்தில், நான் பேசிடுறேன்.
இல்லை.
நீ நீங்க ஆங்கரிங் வேலையை சேர்த்து பண்ணாதீங்க.
சரி சரி, மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும், நீங்க பேசுங்க.
இல்ல, இப்ப இதற்கு முன் அவர் மாறலாம், அவருடைய கருத்து சார்ந்து அவருடைய ஏதோ ஒரு ஸ்பார்க்கில் அவர் மாறுறது பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனால் இதற்கு முன்பு அவர் பேசியது இல்ல, இதற்கு முன்பு அவர் வைத்த வாதங்கள், இப்ப அவர் இந்த ஸ்டாண்டை எடுக்கும்போது அதற்கான ஜஸ்டிஃபிகேஷனை சொல்லணும்ல.
இல்லை, இந்த தமிழ்
அந்த ஸ்டாண்டுலேருந்து நான் இந்த ஸ்டாண்டுக்கு மாறி இருக்கேங்கிறதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லப்படலை.
சீமான் எடுத்துக்கொண்டு
திரும்ப வந்து பே அது பத்தின கேள்விகளையே தவிர்க்கிறார்ல பத்திரிகையாளர் சந்திப்புல.
இல்லை சீமான் எடுத்துக்கொண்ட அந்த தமிழ் தேசிய கொள்கை இருக்குல்ல, அது அங்கே தான் கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் வந்து தமிழ் தேசிய தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று, த தமிழ் தேசியம் வந்து திராவிடத்தோட அடிநாதம் அப்படின்னாலும் அப்படின்னு சொல்கிறாங்க திராவிடத்தில் உள்ளவங்களாம். ஆனால் தமிழ் தேசியம் திராவிடத்துக்கு எதிராகவும் ஆரியத்துக்கு எதிராகவும் தான் போய் கொண்டு நிறுத்தும். அந்த இடத்துக்கு தான் இப்போ சீமானை வந்து நிற்கிறார். அந்த இடத்துல நின்று தான் இப்போ பேசிகிட்டு இருக்காரு தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி
ஏன் அப்படி நின்னாதான், அதாவது திராவிடத்திற்கும் ஆரியத்துக்கும் எதிராக தமிழ் தேசியம் நின்னாதான் தமிழ் தேசியம் வந்து வளரும் வளரும் தமிழ் இல்ல தமிழ் தேசியம் அப்படி வளர்ந்த வரலாறு இல்ல சக்சஸ் ஸ்டோரிஸ் சொல்லுங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
தமிழ் தேசியம் வளரும் வளரும் அப்படி நம்புறாரு. அவரே உத உதா உதாரணம் தானே. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் தமிழ் தேசியம் பேசியிருக்காங்க, அவங்க வளர்ந்தது கிடையாதுல்ல. நாம் தமிழ் கட்சியே உதாரணம் தானே, எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல, அதுவே ஒரு உதாரணம் தானே.
அவங்க தமிழ் தேசியம் மட்டும் பேசல, இதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களும் பேசியிருக்கிறாங்க.
ம்
ஆனால் இன்னொரு கேள்வி இருக்கிறது, அவங்க வந்து கூட்டணி வைக்காமல் சமரசமா இருந் சமரசமின்றி ஒரு கூட்டணி வைக்காம ஒரு ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்கிறதுங்கிறது ஒன்று.
தமிழ்நாட்டுக்காக ம்
நீங்க வந்து அப்ப ரெண்டு பேரையும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்த்து நிற்கும் பொழுது இளைஞர்கள் ஈர்ப்பு, இவருடைய பேச்சு, இது எல்லாத்தையும் ஈர்த்து வர்றதுங்கிறது ஒன்று.
இருக்கு.
ஆனா நீங்க சொல்றீங்கல்ல தமிழ் தேசியத்துக்காக கிடைத்த வாக்கு அப்படின்னு, தமிழ் தேசியத்துக்காகத்தான் இங்க இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்கிறதுக்கான எந்த இதுவுமே நடக்கலையே.
ம் இல்லை எல்லா எல்லா நீங்கள்
ஏதாவது இந்த தமிழ் நில நீரோட்டத்துல மைய நீரோட்ட அரசியல்ல தமிழ் தேசியத்தை மைய புள்ளியா வச்சு ஏதாவது நடந்துச்சா?
இதோட பேஸ் என்ன? நாம் தமிழோட பேஸ் வந்து தமிழ் தேசியம் தானே. இப்போ அதை மையப்படுத்தி தானே அவங்க போகிறாங்க.
அதை மையப்படுத்தி போகும்போது தமிழ் தேசியோட முக்கியமான வாக்கு வங்கி வந்து மூணுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்கள் தமிழ் தேசிய ஓட்டு தான் இருக்கும். அதுக்கு மேலே சொல்கிறது தான் நீங்கள் வேற, அதாவது எந்த கட்சியும் இல்லாமல் நான் வேறு ஆளுக்கும் போகிறதுங்கிறது.
நான் இன்னும் உடச்சே கேட்கிறேனே, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார், அவரும் திராவிடத்தை எடுத்துக்கிறார், அதுல ஒரு போர்ஷன் எடுத்துக்கிறாரு, தமிழ் தேசியத்தையும் எடுத்துக்கிறாரு.
ஆ ம் தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறார்ல. ஆ
அப்ப அதுல இருந்து டிஃபரன்ஷியேட் பண்ண இங்க வந்து ஒரு வாதம் வைக்கப்பட்டுச்சு இல்லையா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அங்க போவாங்கன்னு இதே போன்ற விவாதங்கள்ல நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. அது எல்லாமே வெறும் பேச்சளவுல தான் இருக்கு. எலெக்ஷன் ரிசல்ட் தான் நமக்கான தரவுகளை சொல்ல போகுது, ஆதாரம் அங்கதான் வரப்போகுது. ஆனால் அதனாலதான் அந்த ஸ்டாண்ட்ல இருந்து விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு பிறகு இந்த ஸ்டாண்டை எடுக்கிறாரா சீமான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
விஜய்க்கு பயந்தெல்லாம் சீமான் எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா விஜய் வந்து ஒரு ரொம்ப வீக்கான கொள்கை தான் எடுத்திருக்காரு.
ம்
எப்படின்னா திராவிடமும் தமிழ் தேசியம் என் இரு இரு கண்கள்னு சொல்லிட்டு அவர் இப்போ தமிழ் தேசியம் வளரலை அப்படின்னா அவர் தமிழ் தேசியத்தையும் சேர்த்துருக்க மாட்டார், திராவிடத்தை மட்டும் தான் சேர்த்துருந்துருப்பார்.
ம்
அதனால விஜய் ஒரு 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 விஜய் ஒரு பயமாக வச்சுக்கிட்டு சீமான் அவர்கள் பேசுகிறாரு அப்படின்லாம் வந்து விஜய் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து தேர்தல் நின்ற பிறகு தான் தெரியும் அவரோட பலம் என்னன்னு தெரியும். ஏன்னா ஒரு உட்கட்சி பிரச்சனை நிறையா கட்சிக்குள்ள நிறையா சண்டை போயிட்டு இருக்கும்போது விஜய் வந்து நம்ம ஒரு சீமான் பயப்படுறாருன்னு பார்க்க முடியாது.
சரி, நீங்க சொல்ற நடப்புல இருக்கிற தலைவர்கள் பெயர் திரு கொளத்தூர்மணி, சுபவீரபாண்டியன், அல்லது வந்து இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ் நெடு நெடுமாறன் போன்றவர்கள்லாம் பேசியிருக்காங்கல்ல, கடந்த காலங்கள்ல பேசியிருக்கிறாங்க இல்லையா? இவர்கள் திராவிட எதிர்ப்புன்னு எடுக்கலையே, திராவிடத்தை உள்ளடக்கிக்கிட்டு ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தமிழ் தேசிய அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்து இவர் ஏன் மாற்றுப்படிக்க மாற்றாக நினைக்கிறார்னு பாருங்க.
இல்லை, அதுதானே அதுதான் நாங்கள் பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு தான் நம்ம பிரித்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்பு வரைக்குமே வந்து இதே நாம் தமிழரில் இருக்க நிறைய பேர் திமுக ஆதரிச்சவங்க இருக்காங்க, திராவிடத்தை ஆதரிச்சவங்க இருக்காங்க, நிறைய பேர் அந்த ஸ்டாண்டில் இருந்தவங்க இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலைக்கு பிறகு தானே அவங்களோட நிலைப்பாடே மாறுது.
கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க நாம் தமிழர் கட்சி?
கட்சி ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இல்லை இல்லை ரெண்டா இருங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலைக்கு பிறகு எல்லாரும் ஒன்று கூடி நம்ம திராவிடத்துக்கு மாற்றாக ஒரு அமைப்பு உருவாக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த நாம் தமிழர் கட்சி.
ஆஹ் அப்புறம் அப்ப கட்சி ஆரம்பிக்கும் போதே இந்த ஸ்டாண்டை சொல்லி இருந்திருக்கணும்ல.
இதே ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் நாங்களாம் சேர்ந்து தான் ஆரம்பிச்சோன்னு சொல்லி.
அவர் பேசுற அவர் நான் அந்த ஆதாரங்களுக்குள்ள கூட நான் உள்ள போகல, அது வந்து எல்லா விமர்சனங்களும் அதற்குள்ள இருக்கு, நான் அதுக்குள்ள போகல.
ம் ம்
கட்சி ஆரம்பிக்கும் போதே தமிழ் தேசியத்துடைய வளர்ச்சிங்கிறது திராவிட எதிர்ப்புன்னு இருந்திருந்தா அன்றைக்கே அதை அவர் சொல்லி இருந்தார்னா இன்றைக்கு அவர் வார்த்தையே அவருடைய வீடியோவே அவர் பேசியதே அவருக்கு முரணா இருக்காதுங்கிறது தான் கேள்வி.
இல்லை அப்பையிலேருந்து
அப்ப எந்த புள்ளியிலிருந்து அவர் இந்த இடத்துக்கு நகர்றார்? ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கணும்ல. ஒரு பெரிய டெக்டானிக் ஷிஃப்ட் ஒரு மனுஷங்கிட்ட எப்ப நடக்கும்? அதுல ஏதோ ஒரு தாக்கம், அந்த அது எங்க நடந்துச்சு அந்த ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை நீங்கள் நீ இல்லை இல்லை என்ன கேள்வினா, இப்போ நீங்கள் எந்த இடத்துக்கும் நகர்றாருன்னா ஆரம்பத்துலேருந்து அவர் வழிகாட்டியாக தான் அவர் வந்து பெரியாரை பார்க்குறாரு. ரொம்ப தீவிரமாக வந்து பெரியார்லாம் எதிர்த்து கிடையாது. ஆனால் ரொம்ப தீவிரமாக பெரியார் உணர்வாளர்கள் வந்து தமிழ் நீ என்ன தமிழ் தேசியம் பேசுகிற, நாங்கள் தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லி சீமானை ரொம்ப அட்டாக் பண்ணி பேசும்போது இவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு.
திருப்பி பதிலடி கொடுக்கும்போது அவங்க தீவிரமாக பதிலடி கொடுக்குறாங்க. வீட்டை வீட்டை முற்றுகையிடுது, இல்லை
அப்ப தமிழ் தேசியம் சார்ந்து கொள்கை பிடிப்போட இது இல்ல, தனக்கு வந்த ரியாக்ஷனுக்கு டிஃபன் டிஃபென்ஸ் ஆடுறதுக்காக இப்படி எடுக்கிறாருன்னு பாத்துக்கலாமா?
ரியாக்ஷனுக்கு வே வேற வழி இல்லை. தமிழ் தேசியம் அங்கே தான் கொண்டு போய் நிறுத்தணும்.
ஒரு தடுப்பாட்டத்துக்காக இந்த கேம் ஆடுறாரா?
தம் இந்த இந்த தமிழ் தேசிய கொள்கை பெரியாருக்கு எதிராக தான் கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் திராவிடத்துக்கு ஆதரவாக நின்றுலாம் பேச முடியாது, பெரியாருக்கு எதிராக தான் கொண்டு போய் நிறுத்தும். அப்போ அந்த இடத்துல சீமான் போய் நிற்கிறாரு. அதனால தான் அந்த இடத்துல பேசுகிறாரு. அந்த இடத்துல
இல்ல, பெரியார் முதல்ல தமிழ் தேசிய எதிர்ப்பாளர்ன்றது எந்த புள்ளிக்கு வர்றீங்க?
இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களை வந்து சுட்டு கொல்லணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு, காவாலிகள்லாம் பேசியிருக்காரு.
ம் இது எப்ப பேசினாரு? இல்ல, ஏதாவது ஆதாரம் இருக்கணும்.
இது எனக்கு
இப்ப அவர் தமிழை எதிர்த்தாரு, தமிழ் தேசியத்தை எதிர்த்தாரு, தமிழை வெறுத்தாரு, தமிழ் மொழி தமிழ் நிலம் மீதான ஏதாவது இருக்கணும். இது மாதிரி பெரியாருக்கு ஒரு ஆதாரங்கள் இருக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி தமிழ் தேசியத்தால தமிழ் காப்பாற்றப்பட்டுச்சு, தமிழ் மொழிகள் வளர்ந்திருக்கு, இத்தனை தலைவர்கள் தமிழ் அதாவது திராவிடத்தையும் ஆரியத்தையும் சம அளவுல எதிர்த்ததுனால தமிழ் தேசியம் இங்க வளர்ந்திருக்கு. அந்த ட்ராக்கை தான் இப்ப சீமான் கையில் எடுத்திருக்கிறார். இதற்கும் இதற்கும் ஆதாரங்கள் சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, அவர் என்னன்னா திராவிடத்தோட அடிநாதமாக பெரியார் இருக்கிறதுனால பெரியாரை ஒழிக்கணும்னு நினைக்கிறார், அவ்வளோதான், வேற எந்த காரணமும் கிடையாது.
ம்
ம் அந்த ஒரு ஒரு காரணத்துக்காக அவர் இந்த இடத்துல வந்து
அப்ப அதுக்கு அது தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் பெரியார்னு அப்படி நிப்பாட்ட முடியாதுல்ல,
இல்லை, தமிழ் தேசியத்துக்கு எதிராக எதிரானதான் அவரை பார்க்குறாங்க. ஏன்னா தமிழுக்கு எதிராக தான் இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறேன்.
சீமான் அப்படி வைக்கிறாரு.
ம் ம் ம்
சீமான் வைக்கிற குற்றச்சாட்டுன்னா தமிழுக்கு எதிராக அவர் இருக்காரு, அதனால வந்து நாங்கள் வந்து அவர் ஒழிக்கிறதுக்கு நான் வந்து இதை இப்போ தமிழுக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்க. த தமிழ்நாட்டில் நிறைய பேர் சமூக சீர்திருத்தத்துக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்க. ஆனால் இது பெரியார் மண், நீங்கள் எதை எதை சொன்னாலும் இது வந்து பெரியார் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் இங்கே எல்லாருக்குமே கோவம் வருது. தமிழ் தேசியவாதிகளாக இருக்கட்டும் எல்லாருக்குமே கோவம் வருது. இப்போ தமிழ்நாட்டில் அதே பெரியார் போராடி அதே காலகட்டத்திலாம் வந்து கக்கன் அவர்கள், எஜ்ஜி முருகன், கம்யூனிஸ்டில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து போராடி தமிழ்நாட்டில் சாதிய கொடுமை எல்லாத்துக்கும் போராடி இருக்காங்க. ஆனால் பெரியார் மட்டும்தான் அங்கே சொல்லும்போது தான் நாங்கள் பிரச்சனை ஆகுது. பெரியார் மட்டும்தான் பண்ணியிருக்காரு, நீ எதை சொன்னாலும் பெரியார் மட்டும்தான் அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து சேனலில் பேசுகிறது முதற்கொண்டும்
இதை இதுக்கு முன்பு இதற்கு முன்பும் வந்து அவரே அதை பேசியிருந்திருக்கலாம் இல்லையா?
ம்
அதற்கு முன்பு அவருமே வந்து அதை வந்து உணர்த்தி அந்த புகழை பேசி தானே பேசியிருக்கிறாரு.
அவர் தீவிர எதிர்ப்புக்கு வரல, தீவிர எதிர்ப்புக்கு அவர் அந்த நேரத்தில் இப்போ தானே அந்த தீவிர எதிர்ப்புக்கே வராரு.
சரி, ஓகே. ஆனா சரி, நீங்க இன்னைக்கு தீவிரமா எதிர்க்கிறாரு, அது எதிர்க்கிறதுக்கான காரணங்கள் கூட வலுவான காரணம் என்ன அப்படின்னா தமிழ் தேசியத்தை வந்து வந்தா இதுக்கு எதிர்க்கணும் அப்படின்ற புள்ளிக்கு வரீங்க.
ம் இல்லை, வலுவான காரணம் வலுவான காரணம் பெரியார் பெ இல்லை, அவர் பேசும்போது கூட பேசும்போது கூட அந்த போராட்டத்துக்கு வந்தவங்கள கூட எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறார்.
ஒருவேளை இப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் இருக்குல்ல,
ரொம்ப வலுவாக ஸ்ட்ராங்காக எதிர்க்கிற மாதிரிலாம் கிடையாது. பெரியாரிய உணர்வாளரை எதிர்க்கத்தான் இவர் பேசுகிறார் தவிர பெரியார் கொள்கைகளை தீவிரமாக எதிர்க்கிறதுக்கு அவர் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் இனிமேல் தான் வருவார்.
சரி, அது இன்றையுடைய தேவை இருக்குல்ல, பெரியார் கொள்கையை எதிர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு தேவை இருக்குல்ல. அப்ப இங்க மக்களுடைய பிரச்சனைகள் நடக்குது, மக்களுடைய போராட்டங்கள் தினசரி நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. அதுல அந்த கட்சி சார்ந்த ஸ்டேட்மெண்ட், அந்த கட்சி சார்ந்த பார்வை இங்க எவ்வளவா இருக்கு? எத்தனை இடத்துல கள அரசியல்ல நீங்க போய் இந்த மாதிரியான விஷயங்களை கையாண்டிருக்கீங்க, எதிர்த்து நின்றுக்கிறீங்க அப்படின்னா இங்க எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுத்து நின்று இருக்கிறாங்கல்ல, அதுல நாம் தமிழருடைய ரோல் என்னவா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. டெய்லி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறாரு, அந்த பேசுறது குறித்த ஏதோ ஒரு சர்ச்சையோ முரணோ வரும் பொழுது அது திரும்ப ரெண்டு வாரத்துக்கு பேசு பொருளா இருக்கு. ஆனால் இப்படியான ஒன்றாகத்தானே அது இருக்கே தவிர இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து கன்சிஸ்டன்சியா நின்னாங்க அப்படிங்கிற மாதிரியான மக்கள் போராட்டங்கள்ல எங்கே நிற்கிறார்கள்?
இல்லை, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து கன்னியாகுமரியில் நடக்கிற கல்குவாரி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் அவங்க வந்து முன்னாடி நின்று போராடுறாங்க. இப்போ அட்டாப்பட்டியில் நடந்த கூட பிரச்சனை கூட போய் போராடி இருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரோட அந்த தமிழ் தேசியவாதிகள் இல்லை நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் நாம் தமிழர் கட்சியில் கேட்குறாங்க என்னென்னா, பெரியாருக்கு ஆதரவாக நிற்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பெரியாருக்கு பிரச்சனைனா மட்டும்தான் வந்து நிற்கிறீங்க, ஏன் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற மற்ற பிரச்சனைகளை வந்து பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. அது அவங்கள்ட்டேருந்து பதிலே கிடையாது. வேறு எந்த பிரச்சனைக்கும் அவங்க வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து போராடி இருக்காங்க? எதுக்குமே கிடையாது. சீமானை எதிர்க்கிறதுக்கும் சீமானை திட்டுறது தான் வந்து நிற்பாங்க தவிர தமிழ்நாட்டில் நடக்கிற வேங்கை, இப்போ சமீபத்தில் வேங்கைவயல் பிரச்சனை
இல்ல அப்ப வந்து இப்ப ஒரு டங்ஸ்டன் விவகாரத்துல இங்க ஒரு அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, அதை நோக்கிய ஒரு நகர்வு நடந்து அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. அந்த மாதிரி இப்ப பெரியார் எதிர்ப்பு குறித்து தீவிரமாக பேசுகிற நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை எல்லா கட்சியும் போய் நிக்கிறாங்க, நாங்களும் நிக்கிறோம் அப்படின்னு சொல்றதை தாண்டி அதில் அவர்களுடைய ரோல் என்னவா இருந்து ஒரு பிரச்சனையை தேசிய அளவுல கொண்டு போயிருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையை இன்னைக்கு மத்திய அரசை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார்கள், இல்ல மற்ற மாநிலங்களை திரும்பி பார்க்கிற வைக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையும் சொல்லலாம்.
இல்லை, இது நீங்கள் திரும்ப திரும்ப சீமான் அவர்கள் தான் பேசினாருன்னு சொல்லி பா சொல்கிறீங்க. சீமானை தூண்டி விட்டது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஹச் ராஜாவும் பேசியிருக்காரு, அண்ணாமலை பேசியிருக்காரு, எஸ் வி சேகர் முதற்கொண்டும் பெரியாரை வந்து மோசமாக பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் தீவிரமாக எதிர்க்காம சீமானை மட்டும் இவங்க எதிர்க்கிறதுக்கு பின்புலம் இருக்குதுல்ல. இப்போ சீமானை மட்டும் எதிர்த்து இவங்க வந்து போராட்டம் பண்ணுறது, சீமானை மட்டும்
அப்ப பாஜகவை எதிர்க்கல திமுகன்னு சொல்றீங்களா? நீங்க சொல்றவங்க எல்லாமே பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள்.
யார்? ஆமாம்
பாஜகவை திமுக எதிர்க்காமல் சீமானை எதிர்க்கிறது அப்படின்னு பார்க்கிறீங்களா?
ஆமாம், சீமான் பேசணுன்னே திமுக நேரடியாக எதிர்க்கல, திமுக நேரடியாக வந்து எதிர்த்து அவங்கள சண்டை போடல.
ஆ
திமுக ஆதரவாளர்களை வச்சு இந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை பெருசாகனா மற்ற பிரச்சனைகள்லாம் வந்து பேச மாட்டாங்க. இப்போ வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், சமகாலத்தில் நடந்தது.
அது எல்லாமே சமகாலத்துல நடந்துகிட்டு தானே இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி, வேங்கை வயல் எதுவும் நடக்காம இல்ல.
ஏன்னா ரெண்டு வாரமாக
இருபத்தி நாலு மணி நேரம் செய்தி தொலைக்காட்சியில எல்லா பிரச்சனைகளும் அட்ரஸ் பண்ணப்படுது.
ரெண்டு வாரமாக பிரச்சனை, முக்கிய பிரச்சனை என்ன போயிட்டு இருக்கு? சீமான் இப்படி பேசிட்டாரு, சீமான் இப்படி பேசிட்டாருன்னு போயிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லையே, எல்லா பிரச்சனைகளுக்கான அதற்கான காரணிகள் இங்க பேசு பொருளா தான் இருக்கு. இந்த பிரச்சனைகளை எல்லாம் சீமானுடைய ரோல் என்னன்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்ப இது இதே வேங்கை வயல்ல போய் ஒரு போராட்டம் பண்ணி வேங்கை வயல்ல அவர் என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்கா? பழைய வரலாறு அல்லது வந்து பழைய, அதுவும் இன்றைக்கு தலைவர்கள் மீதான கொள்கை சார்ந்த முன்னுக்கு பின்னான விஷயம் இது பெருசா இருக்கா அப்படின்ற இடத்துலதான் அந்த கேள்வி வருது.
இது இது ஆக்சுவலாக என்னென்னா, இது நம்ம கோர்ட்டில் போய் முடிவு பண்ண வேண்டியதுன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. கோர்ட்லாம் முடிவு பண்ணணும். அதை விட்டுவிட்டு வலுக்கட்டாயமாக இவங்க போய் இவரை வம்புழுக்கும் போது தானே இங்கே பிரச்சனையாகுது.
சரி, பேசலாம்.